இன்னைக்கு காலையில் இந்த டிஷ் பாஸ்தா, குக்கரில் செய்கிற பாஸ்தா. குக்கரில் கொஞ்சம் தண்ணி சுட வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆயிலு, தேவையான அளவு உப்பு, பாஸ்தா, புதினா தழை, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு.
இருங்க இருங்க போட்டுட்டேன்.
அப்படியே பச்சையாக வதக்காமல் பச்சையாக அரைக்கணும். பச்சையாக அரைச்சாச்சு. அடுப்பில் பெரிய வாணலி எடுத்தாச்சு. பச்சை வாடை போகிற அளவுக்கு இதை வதக்கணும்.
ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், அளவு உப்பு,
இந்த அளவுக்கு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கணும். Tomato sauce, kasuri methi, butter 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 வேக வச்ச பாஸ்தா.
butter எடுத்து வச்சுக்கிறேன்.
பாஸ்தாவை இந்த மாதிரி தண்ணியிலேருந்து பிரித்து எடுத்து வச்சுக்கணும். சுத்தமாக தண்ணி இல்லாமல் இது மாதிரி அதை ஃபில்ட்ரு பண்ணிடணும். எடுத்து பிரித்து வச்ச அந்த பாஸ்தாவை இந்த கண்டென்ட்டோட மிங்கிள் பண்ணணும்.
நல்லா அந்த கண்டென்ட் அதில் மிங்கிள் ஆகிற அளவுக்கு, ஓரளவு ட்ரை ஆகிற அளவுக்கு இதை நல்லா வேக விடணும். கஸ்தூரி மேத்தி, இது வந்து ரொம்ப குளுமையானது. இந்த கஸ்தூரி மேத்திங்கிறது பெண்களுக்கு ரொம்ப குளிர்ச்சியானதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து டேஸ்டிக்காக கொஞ்சம் tomato touch. Every Saturday Sunday, இது வீக்கெண்டுன்னு சொல்லுவோம்ல, அது எங்கேயாவது திடீர்னு ட்ராவல் பண்ண வர மாதிரி இருந்தால் இது மாதிரி செஞ்சோம்னா சூப்பராக இருக்குங்க. எங்களை மாதிரி குக்கரில் இது மாதிரி சமைச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். See you. பாருங்கள், நம்ம ரெசிபி ரெடி. சாப்பிட்லாமா?